உழைப்புக்கு பகிர்ந்து கொண்டார்.
எல்லா பேப்பரும் துட்டு கொடுத்து வாங்க முடியாதுன்னு பேப்பர் கடையில் படிப்பேன். படித்ததில் அவருக்கு ஹெல்ப்புக்கு கலைஞர், மாறன், அமிர்தம், செல்வி எல்லாருக்கும் பேப்பர் போட்டிருந்தேன். வேலை மேலே பத்து ஆள் வச்சு வீட்டில் பத்து பேருக்கு சோறு போட்டு இது வரைக்கும் வந்தேன். நாலு தெருவையும் அறுபது பால் டிஏவி ஸ்கூல் எதிர்க்க எடுத்து அறுபது பாலும் போட்டுவிடுவேன். அதுக்கப்புறம் குடு குடுன்னு அஞ்சே முக்கால் மணிக்கு ஒரு டீ சாப்பிட்டு பேப்பர் எடுப்பேன். பேப்பரை போட்டு முடிச்சுடுவேன்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பேப்பர் தாத்தாவின் பணியை கவனித்து வரும் கோபாலபுரம் மக்கள் அவரை பார்த்தால் ஒரு தன்னம்பிக்கை பிறப்பதாகவும் தொன்னூற்று நான்கு வயதிலும் அவரது சுறுசுறுப்பு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கின்றனர். இன்றைய தலைமுறையினருக்கு பேப்பர் தாத்தா ஓர் எடுத்துக்காட்டாக உள்ளார் என்றும் அவர்கள் கூறுகின்றனர்.
அவரை பார்த்தாலே நம்மளுக்கு ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்ம வந்து க எப்படி க நம்ம வந்து க எப்படி இவர்கிட்டேருந்து என்னெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு, அவரோட க செல்ஃப் டிட்டர்மினேஷன், அவரோட செல்ஃப் டிபெண்டன்ஸ், அவர் வந்து க அவர் வந்து க தன் காலில் நிற்கிறது எல்லாம் வந்து க எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அவர் பார்த்தோன்னே பெரிய சல்யூட் அடிக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு.
தாத்தாவை நான் டெய்லி பார்ப்பேன் காலையில். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ வயசுலேயும் இவ்வளோ காலையில் எழுந்து வந்து பேப்பர் போடுவாங்க அப்படின்றது பெரிய விஷயம். ஏன்னா நம்மளாம் அந்த இந்த வயசில் நாங்களாம் செய்ய மாட்டோம், அவர் செய்கிறாரு. நான் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவர் பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக கண்டிப்பாக இருக்கிறார். நாங்கள் பார்ப்போம், இங்கே ஜெய்ப்பூர் காலனிக்கிட்ட பார்ப்போம், சத்தியம் தேட்டர்கிட்ட நாங்கள் வீட்டுக்கு பூ கொடுக்குறச்ச அவரையும் சேர்த்து பார்ப்போம். நாங்கள் இங்கேயும் போடுவீங்களா அப்படின்னாக்கா சிரிப்பார், அவ்வளோதான். ரொம்ப எக்ஸாம்பிளாக தான் இருக்குது. இப்போ நான்லாம் கூட ஒம்போதரை மணிக்கு ஆஃபீஸ்னாக்கா ஒம்பதே கால் மணிக்கு எழுந்து குளித்து கிளம்பி ஓடு ஓடுற ஆள் தான். இப்போ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் இவரெல்லாம் பார்க்க ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக அவரை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கணும்.
சண்முக சுந்தரத்திற்கு ஒரு மகன் உட்பட ஆறு பிள்ளைகள். அனைவருக்கும் திருமணமாகி எட்டு பேரன்கள், இரண்டு பேத்திகள் என பத்து பேர குழந்தைகள் உள்ளனர். நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம் வாருங்கள் என்று அவர்கள் கூறினாலும் யார் உதவியையும் நாடாமல் எண்பத்து நான்கு வயதுடைய தனது மனைவி லட்சுமியுடன் தனியாக வாழ்ந்து வருகிறார். உழைப்பிற்கு எப்போதும் வயது தடையில்லை என்று எத்தனையோ மனிதர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களது வரிசையில் இணைந்துள்ள பேப்பர் தாத்தா துணிவும் முயற்சியும் இருந்தால் எந்த வயதிலும் உழைக்கலாம் என்பதற்கு உதாரணமாக திகழ்கிறார்.
வயதும் முதுமையும் உடலுக்குத்தானே தவிர உழைப்புக்கு இல்லை. மாறிவரும் இன்றைய காலச்சூழலில் தன்னம்பிக்கையை இழந்து சோர்வடையும் இளைய தலைமுறையினருக்கு பேப்பர் தாத்தா ஒரு தன்னம்பிக்கை நாயகனே. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் பாபுராஜன் மற்றும் சுந்தருடன் செய்தியாளர் மணிவண்ணன்.